vijayக்கு தேவைதானே இந்த அரசியல் பயணம், உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதாவது vijayக்கு தேவையாங்கிறது vijayக்கு தேவைதான். ஏன்னா அது அவர் தானே முடிவு எடுத்திருக்கிறாரு.
சரி.
mgr, கலைஞர், ஜெயலலிதா இவங்க எல்லாமே வந்து சினிமாவிலேருந்து வந்து அரசியலில் ஒரு இடம் பிடிச்சி முதலமைச்சர் ஆனவங்க தான்.
ம். ஆமா.
VN Janaki எல்லாருமே.
ஓகே.
ஆனால் இவங்க எல்லாருக்குமே அரசியல் பின்னணி உண்டு.
ம்
சினிமாவில் இருந்தால் கூட வந்து அரசியல் பின்புலம் வந்து இருந்தது இவங்களுக்கு.
ம் ம்.
இந்த சினிமாவிலேருந்து கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி வெற்றி அடையாமல் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் சிவாஜி கணேசன்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
சிவாஜி சார். ம்
சிவாஜி கணேசன், பாக்கியராஜ், டி ராஜேந்தர், இப்படி நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பித்து அது அந்த கட்சி இப்போ எங்கே இருக்குன்னு கூட தெரியல. ஒரு நடிகராக இருந்து கட்சி ஆரம்பித்து ஒரு 6 மாதத்துலேயே ஆட்சியை பிடிச்சவர் அப்படின்னா வந்து ntr சொல்லலாம்.
ம் ம்.
அங்கே தெலுங்குல ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு 6 மாசத்துல எலெக்ஷன் வந்துருச்சு, நின்று ஜெயிச்சிட்டாரு.
தெலுங்குல. ஓகே. ம் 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 ம்.
எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது.
ஓ,
கடவுளுக்கு சமமான ஒரு மனிதர் வந்து நமக்கு வந்து சேவை செய்யறதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னா எப்படி ஓட்டு போடாமல் இருப்பாங்க?
கண்டிப்பா. info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்காகவே நம்மிடையே வந்து director manibharathi சார் இருக்கிறாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். பெரிய நடிகர்கள் கூடலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழகியிருப்பீங்க, அசிஸ்டன்ட் டைரக்டராக மேபி அவங்களோட படத்தெல்லாம் நீங்கள் நடிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி வந்து ajith சார் கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா சார்? என்ன படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க? ஆசை ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆசைன்னு ஒரு படம், அப்புறம் நேருக்கு நேர்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன். அதில் அவர் பாதியோடு போயிட்டார். அவர் 8 நாள் ஷூட்டிங் நடந்தது.
ஓ ஓ.
அதுக்கப்புறம் அவரால் கண்டினியூ பண்ண முடியல, வெளியில் போயிட்டார்.
ம்.
அவர் நடிக்க வேண்டிய போர்ஷன் தான் அப்புறம் surya உள்ளே வந்தார்.
சரி சரி சரி.
ஆமாம்,
Okay okay. ஏதாவது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ajith சாரோட நீங்கள் பார்த்தது, பழகுனது, ஏதாவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்?
ajith கிட்ட பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர்கிட்ட நம்ம வந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவர் எந்த cinema பின்னணியும் இல்லாமல் உள்ளே வந்தவர்.
ம் ம்
ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே வந்தார். எப்படின்னா எனக்கு வந்து ஆசைக்கு முன்னாடியே அவர் தெரியும்.
ம் ம்
மே மாதம்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அந்த படத்துக்கு வந்து ஹீரோவுக்கான ஆடிஷன் வந்து நடந்துட்டு இருந்தது.
சரி.
யார் வந்து ஹீரோவை போடலாம் அப்படின்னு சொல்லி பாலகிருஷ்ணமூர்த்தி director, PC Sriram தான் கேமராமேனு.
ம் ம்
அதுக்கான ஆடிஷன் வந்து நடந்துட்டு, ஜிவி ஃபிலிம்ஸ் அவங்க தான் ப்ரொடியூசர்.
ம்.
அப்போ வந்து என்னென்னா அந்த ஆடிஷனுக்கு வந்து ajith வந்தார்.
ஓ ஓ ஓ.
அவர் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்கிற அந்த காலகட்டம்.
சரி சரி சரி.
அப்போ வந்தார். முதல் நாள் வந்து வாய்ப்பு கேட்டார். அதுக்கப்புறம் என்னென்னா வந்து அவருக்கு மறுநாள் ஆடிஷனுக்கு உண்டான அந்த டயலாக் ஒரு 1 பேஜ் அவர் கையில் கொடுத்து, நாளைக்கு காலையில் வந்து நீங்கள் வந்து ஒரு 9 மணிக்கு டயலாக்கை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டோம்.
ம் ம்
அது மாதிரி ஒரு 3-4 பேர் வந்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
ம்.
அடுத்த நாள் வந்து 9 மணிக்கு ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து என்ன செஞ்சேன்னா ஒரு 7:30 மணிக்கெல்லாம் வந்து ஆஃபீஸுக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
அங்கே வீனஸ் காலனியில் நான் வரேன்.
சரி.
7:30 மணிக்கு வந்து டூ வீலரை கொண்டு வந்து நிறுத்துகிறேன்.
ம்.
பார்த்தா இப்போ அந்த வாசலில் ஆஃபீஸுக்கு வெளியில் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும்ல, அதில் கீழே உட்காந்து அந்த பேப்பரை வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காரு ajith ஸ்கிரிப்டை.
ஆ ஆ. ஸ்கிரிப்ட். ஓகே.
நான் பார்த்துட்டு அவர் என்னை பார்த்தோன்னே, சார் ஜி வணக்கம் ஜி அப்படின்னாரு.
ம்.
என்னங்க அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க, 9 மணிக்கு தானே, இப்போ 7:30க்கு. இல்லை இல்லை ஜி பரவாயில்ல ஜி, நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் ஜி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் உள்ளே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பிசி ஸ்ரீராம் வந்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு ஆடிஷன் எடுத்தோம். அதில் வந்து அப்புறம் இவர் பேசி ஈஸி நடித்து காமிச்சார் அந்த டைலாக்கை.
சரி.
ஆனால் என்னென்னா சந்தர்ப்பவசம் இவர் அதை அந்த படத்தில் தேர்வு ஆகலை.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வினித் ஹீரோவாக நடித்தார் அந்த படத்தில். ஸோ இப்படி அந்த காலத்துலேருந்து எனக்கு வந்து ajith தை தெரியும்.
ஓ ஓ ஓ. ம்.
அதுக்கப்புறம் ஆசையில் அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டார். பவித்ரா, வான்மதி இப்படி சில படங்கள் நடித்து வந்து வளர்ந்து அப்புறம் காதல் கோட்டை, காதல் கோட்டையும் ஆசையும் சைமல்டேனியஸாக ஷூட்டிங் நடந்து அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய இடத்த பிடிச்சார்.
ம். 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 ஆ. சரி. ம்.
அவர்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா வந்து அவரோட தன்னம்பிக்கை தான்.
ம்.
அதாவது என்ன அப்படின்னா இந்த ஃபீல்டில் வந்து ஏன் அதான் நான் சொல்கிறேன்ல, அந்த பிளாட்ஃபார்மில் உட்காந்தவரை நான் பார்த்தேன்.
ம்.
இன்றைக்கி ajith எங்கே இருக்கிறாரு?
எங்க இருக்காரு? ம்.
ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற லெவலுக்கு வந்துட்டார்.
ஆ.
ரஜினிக்கு அடுத்த இடத்துல vijay அரசியலுக்கு போயிட்டாருன்னா இவர் தான் அந்த இடம், அந்த இடத்துக்கு இவர் இருக்கார்.
ஆமா ஆமா. ம். ம் ம் ம்.
இப்போ பார்க்கும்போது எங்கேருந்து எங்கே போயிருக்கிறார், எவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து ஒரு தொற்றுக்கிறாரு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அதுக்கு வந்து அவருடைய தன்னம்பிக்கை, அந்த உழைப்பு, அதை அப்பயே சொல்லுவார் அவர்.
ம் ம்.
அவர் வந்து என்னென்னா வந்து இப்போ எல்லாரும் வந்து என்னை வந்து இப்போ வந்து இப்படி பார்க்குறீங்க, ஆனால் இன்னொரு 10-20 வருஷம் கழித்து நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அப்பயே சொல்லுவார் அவர்.
ஆ.
இப்போ எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது அப்படின்னா வந்து அவர் இன்னைக்கு இந்த உயரத்தை வந்து அவர் முன்னாடியே பார்த்துட்டார், அவர் மனசால் பார்த்துட்டாரு.
ஓஹோஹோஹோ.
ஸோ அதுக்காக தான் வந்து கரெக்டாக ரூட் எடுத்து போராடி கரெக்டாக அந்த இடத்த வந்து தொட்டார்.
ஓ. ம்.
அவர்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது வந்து உழைப்பு, தன்னம்பிக்கை, ரெண்டையும் வந்து நம்ம கற்றுக்கலாம்.
ம்.
ஆசை படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து நிறைய சம்பவம் அவர் கூட வந்து நடந்திருக்குது நமக்கு.
ம்.
ரொம்ப ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவார்.
ம்.
ஊட்டியில் ஷூட்டிங் நடந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட்டு வந்து வெளியில் எங்கேயாவது டின்னருக்கு அவரே கூப்பிட்டு போவார்.
ம் ம்.
கூப்பிட்டு போய் எங்கேயாவது போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு 10-11 மணி வரைக்கும் பேசிட்டு படத்தை பற்றி என்னென்ன நடந்தது, என்ன இது, மறுநாள் எடுக்க போகிற சீன்ஸ் இதெல்லாம் பேசுவோம்.
ம்.
பேசிவிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து அதுக்கப்புறம் படுக்க போவார். அப்புறம் காலையில் ஷூட்டிங் வருவார்.
ம்.
அப்படி நட்போடு இருப்பார். அப்போ அவர் ஒரு கேமரா ஒன்று வச்சுருப்பார்.
ம்.
அந்த கேமராவில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுப்பார்.
ம்.
என்னையெல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு அவர்.
Okay okay.
அப்பப்போ நிற்க சொல்லி நல்ல ஒரு லொக்கேஷன், நல்ல லைட்டிங் இருக்குது அப்படின்னா டக்குன்னு நிற்க வச்சு எடுப்பார்.
அப்பத்துல இருந்து அவருக்கு அந்த கேமரா ஆசை இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, அவர் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
போட்டோஸ் மேல ஆசை இருந்திருக்கு இல்லையா? ம்.
அப்புறம் அது எனக்கு என்னென்னா அதை எடுத்து அந்த காலகட்டத்தில் ஆசை படம் பண்ணுற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட லேப்டாப்பில் வந்து ஸ்க்ரீன் சேவரில் என்னோடய ஃபோட்டோ வச்சுருந்தார்.
ஆ, சரி சரி சரி.
அவர் ஒரு 4-5 ஃபோட்டோ வச்சுருந்தார். அதில் என் ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தார்.
ம் ம் ம்.
நமக்கு அதெல்லாம் அப்போ பெருமையாக இருந்தது.
ம் ம்.
அப்புறம் கால ஓட்டங்கள் எல்லாமே மாறி போச்சு. அவர் பெரிய இடத்துக்கு வந்துட்டார்.
ம்.
ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆசை படத்தில் வந்து அவர் ரொம்ப உடம்பு சரியில்லாத ஒரு சீன் ஒன்று, ரொம்ப ஃபீவராக இருப்பார், அந்த மாதிரி ஒரு சீன் ஒன்று.
ஓகே ஓகே.
அதுக்காக வந்து ஒரு பெட்ஷீட் போத்திட்டு இருக்கிற மாதிரி அந்த சீன் எடுக்கணும்.
ம்
அதனால் சுவலட்சுமி வந்து பார்த்து பேசுவோம், இதுதான் அந்த காட்சி.
ம்
அப்போ அதுக்காக ஒரு இது பெட்ஷீட்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
ம்
அவர் director வசந்த் என்ன செஞ்சாருன்னா அந்த பெட்ஷீட்டை பார்த்துட்டு அவருக்கு பிடிக்கல.
ம்
என்னங்க இதை போய் ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க, நல்ல ஒரு இதாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னோன்னா அப்போ ajith வந்து சொன்னார், இல்லை வீட்டில் கூட என்கிட்ட ஒரு நல்ல பெட்ஷீட் ஒன்று இருக்குது, வேணா வந்து அதை வேணால் போய் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க, பக்கத்தில் தான் வீடு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் சரி சரி. ம் ம்
சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொன்னார்.
ம்
சொன்னோன்னே அப்புறம் நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
பெட்ஷீட் வாங்க, நீங்கள் தான் போகிறீங்க வீட்டுக்கு.
ஆமாம், நான் தான் போனேன். அப்புறம் அவங்க அப்பா தான் ரிசீவ் பண்ணார்.
ம் ம்
ரிசீவ் பண்ணி நல்லா பேசினார் அவர். பேசிட்டு அப்புறம் அந்த பெட்ஷீட் எடுத்து கொடுத்தாரு. அதை கொண்டு வந்து கொடுத்து அந்த காட்சியை வந்து எடுத்து முடித்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ajith தே வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் என்னை கூப்பிட்டு போயிருக்கிறாரு. அந்த ஃப்ளாட்டு வந்து மந்தவெளியில் இருந்தது, இப்போ ஈசிஆரில் வீடு கட்டி போயிட்டார்.
ஆ ஆ ஆ சரி. ஓகே.
மந்தவெளி ஃப்ளாட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டு போய் அவங்க அம்மாட்டையெல்லாம் என்னை அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ம்
அப்புறம் வந்து அவங்க வீட்டில் வந்து இவரே கூட சமைப்பார். இப்போ அதுக்கப்புறம் பிரியாணியெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் பேசுனாங்க.
ம் ம்
ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பிரியாணி ரெடி பண்ணி எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்குறாரு அப்படின்லாம் இப்போ ரீசெண்டான காலகட்டங்களில் செஞ்சிட்ருக்காரு.
ம் ம் ஆமாம்.
அதை பற்றி பேசுகிறாங்க. அப்போயே வீட்டுக்கு கூப்பிட்டு போகும்போது என்ன செய்வாருன்னா, ஒரு 10 மினிட்ஸ் இருங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் நூடுல்ஸ் ரெடி பண்ணிடுவார்.
ம் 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 ம்
ரெடி பண்ணி நைட்டு வந்து அவங்க வீட்டில் சாப்பிட வச்சு நம்மளை வந்து அனுப்புவார். ஸோ இந்த மாதிரி மறக்க முடியாத சம்பவங்கள்லாம் நிறையா இருக்குது.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பர்த்டே அப்படின்னா வந்து எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போவார் சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
அந்த நட்பு வந்து ரொம்ப நாள் வந்து நீடிச்சது.
ஓகே ஓகே. இப்போ ரீசெண்டாக எப்பயாவது ajith சாரை பார்த்து உங்களுக்கு ஹாய் ஹலோ அப்படி ஏதாவது சொன்னதெல்லாம் உண்டா?
அது அது எப்போ பார்த்தாலுமே பேசுவார்.
ஆஹா.
எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன போகுது, சீரியல் பண்ணுறீங்களா, படம் பண்ணுறீங்களா, பசங்க எப்படி இருக்கிறாங்க, ஃபேமிலி எப்படி இருக்கிறாங்க, எல்லாமே கேட்பார்.
சரி. ஆ ம்
ரொம்ப அக்கறையாக வந்து விசாரிப்பார்.
ஓ சரி. ஓகே.
அவருக்குள்ள பழசு எதையுமே மறக்கலை அவர்.
Super super.
ஆமாம், அது வந்து மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம் ம்
என்னன்னாங்க, இமேஜ் தான் பெருசாக இருக்குது எல்லாருக்குமே.
ம்
உள்ளுக்குள்ளே சாதாரண மனுஷன் தானே யாராக இருந்தாலும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அந்த கணம் தலகணமாக மாறிடக்கூடாது, அவ்வளோதான்.
ம் ம் ம்
நம்ம ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற மம்மதை வந்துருச்சுன்னா அது அவங்க அதுவே அழிச்சிடும்.
ம் அழிச்சிரும்.
அது வராத வரைக்கும் நம்ம எந்த எந்த ஸ்டாண்டர்டில் இருந்து இந்த ஸ்டாண்டர்டுக்கு வந்திருக்கோங்கிறது அது இருக்கணும் மனசில் யாராக இருந்தாலும். அது இருந்து அது இருக்கிற மனுஷனுக்கு வந்து அந்த திமிரு, கர்வம், அகம்பாவம்லாம் வரவே வராது.
ம் ம் Okay okay.
அப்படி ஆட்கள் தான் ajithலாம்.
அதுதான் இன்னும் அவரோட பேஷன், இன்னும் இந்த கார் டிரைவ், இந்த டூ வீலர்,
ஆமாம், அவரு ஆமாம், அது அவருக்கு என்னன்னாங்க, இல்லைங்க, அவர் என்னன்னா ஒரு பெரிய பெரிய லைஃப் அமைஞ்சிருச்சு அவருக்கு.
குக்கிங்கு, ஃபோட்டோ ஷூட், இதெல்லாம் அவரோட. சரி.
ஆனால் என்னென்னா நிறைய பேர் என்னென்னா சினிமாவில் வந்து இந்த சினிமாவில் கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
ஒரு பார்ட்டி, ஃபங்க்ஷனு இப்படி ஓடிடும் நாட்கள்.
கெட் டுகெதர் இதே தான்.
ஆனால் ஆமாம், அது இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் அவர் என்னென்னா தன்னுடைய குடும்பம், மனைவி, குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்குறது, அவங்களோட வெளிநாடுகளுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணுறது.
ம் ம்
அப்புறம் அவருக்கு ஹேபிட்டாக இருக்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, பைக் ரேஸு, கார் ரேஸு, அதை எது பிடிக்குதோ அவருக்கு வந்து அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு அவரை டயத்தை பாஸ் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறார்.
ம் <laughs> சரி,
அமைதியான சூழலை உருவாக்கிட்டீங்கனாலே நிம்மதியான வாழ்க்கை வந்து வந்துடும்.
தாராளமா வந்துரும் இல்லையா? Super super. நல்ல ஒரு மனிதரை பத்தி உங்ககிட்ட இருந்து கேட்டிருக்கோம், சந்தோஷம். ஸோ அடுத்த ஒரு கேள்வியும் வருது. vijay கூட நல்ல ajith சார், vijay சார் இவங்கள்னா அப்படி ஒரு கொண்டாடிட்டு இருக்காங்க இன்னைக்கும் தமிழக மக்கள். vijayக்கு தேவைதானே இந்த அரசியல் பயணம்? உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதாவது vijayக்கு தேவையாங்கிறது vijayக்கு தேவை தான். ஏன்னா அது அவர் தானே முடிவு எடுத்திருக்கிறாரு.
சரி. ம்.
தனக்கு தேவை அப்படிங்கிறத வந்து அவர் முடிவு எடுத்திருக்கிறாரு.
சரி.
ஆனால் நம்ம பார்வையில், மக்களோட பார்வையில் வந்து என்ன அப்படின்னா வந்து தேவையா அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். சரி. ம்.
அரசியலில் வந்து எப்போவுமே வந்து மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க. அந்த மாற்றத்துக்கு பொருத்தமானவராக vijay இருப்பாரா அப்படிங்கிறத கேள்வி நமக்கு.
சரி சரி.
ஏன்னா இந்த cinema கொடுத்த புகழ் வெளிச்சம் இருக்குல்ல, அது போதுமானதா, அரசியலுக்கு வந்து போதுமானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது.
ம். சரி. ம்.
எனக்கு வந்து நான் வந்து இதை vijay பிடிக்காமலாம் நான் பேசலை.
ம் ம் ம்.
எனக்கு vijay வந்து பிடிக்கும்.
Okay okay.
நான் வந்து என்னென்னா ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன் நான்.
ம் ம்.
ஏன்னா தப்பாக ஒரு வார்த்தை கூட நம்ம சொல்ல விரும்பலை நான்.
சரி சரி. ம்
மக்கள் பார்வையில் வந்து இது சரியா, மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
ஏன்னா சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா mgr, கலைஞர், ஜெயலலிதா இவங்க எல்லாமே வந்து சினிமாவிலேருந்து வந்து அரசியலில் ஒரு இடம் பிடிச்சி முதலமைச்சர் ஆனவங்க தான்.
ம் ம். ஆமாம்.
VN Janaki எல்லாருமே.
ஓகே.
ஆனால் இவங்க எல்லாருக்குமே அரசியல் பின்னணி உண்டு. அவங்க சினிமாவில் இருந்தால் கூட வந்து அரசியல் பின்பலம் வந்து இருந்தது இவங்களுக்கு.
ம் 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 ம்.
அதனால் வந்து அவங்க வந்து பின்னாடி வந்து அரசியலுக்கு வரும்போது mgr லாம் திமுகலேருந்து வெளியில் வந்து தானே அதிமுக ஆரம்பித்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பின்னணி இருந்ததுனால தான் அவரோட கொஞ்சம் தொண்டர்கள் வெளியில் வந்தாங்க, ஆதரவு கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க, வந்துட்டாங்க.
ம் ம்.
இந்த சினிமாவிலேருந்து கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி வெற்றி அடையாமல் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் சிவாஜி கணேசன்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
சிவாஜி சார். ம்.
சிவாஜி கணேசன், பாக்கியராஜ், டி ராஜேந்தர், இப்படி நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பித்து அது அந்த கட்சி இப்போ எங்கே இருக்குன்னு கூட தெரியல.
கமலோட பயணங்கள், கமல் சாரோட பயணங்கள்
கமலும் இப்போ கமல் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறார், அவ்வளோதான்.
பண்ணிட்டு இருக்காரு.
இது அது அவரோட ஃபியூச்சர் என்னங்கிறது இனிமேல் தான் நம்மளுக்கு வந்து தெரியும்.
ம் ம்
ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு நடிகராக இருந்து கட்சி ஆரம்பித்து ஒரு 6 மாதத்துலேயே ஆட்சியை பிடிச்சவர் அப்படின்னா வந்து ntr சொல்லலாம்.
ம் ம்.
அங்கே தெலுங்கில் அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு 6 மாதத்துல எலெக்ஷன் வந்துருச்சு, நின்று ஜெயிச்சிட்டாரு.
தெலுங்குல. ஓகே. ம் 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 ம்
எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது. மக்கள் வந்து அவரை நம்பினாங்க. ஏன்னா ntr பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து அவர் வந்து அங்கே வந்து கிருஷ்ணாவெல்லாம் நடிச்சிருக்கிறார்.
ம்.
கிருஷ்ண பரமாத்மாவை நடித்தவர்.
ஆ ஆ.
அவர் எல்லாருமே வந்து தேவுடுன்னு தான் சொல்லுவாங்க, கடவுளும்பாங்க.
ஓ ஓ.
கடவுளுக்கு சமமான ஒரு மனிதர் வந்து நமக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னா எப்படி ஓட்டு போடாமல் இருப்பாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது என்னென்னா, இங்கே வந்து mgr க்கு எந்த அளவுக்கு சினிமாவில் புகழ் இருந்ததோ, இப்போ ரஜினிக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட 10 மடங்கு புகழ் கூடுதலாக உள்ளவர் ntr.
ஓஹோ.
பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா.
ஆ ஆ ஆ
அதனால தான் அவரால் நிற்க முடிஞ்சது, வந்தார், ஜெயிச்சார். ஆனால் இப்போ விஜய்க்கும் அந்த மாதிரி மக்கள் செல்வாக்கு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த cinema வெளிச்சம், cinema புகழ் வந்து, ஏன்னா அவர் எந்த அரசியல் பின்பலமும் இல்லாமல் தான் வந்து இப்போ வந்திருக்கிறார்.
சரி சரி சரி.
இது வந்து அங்கே பயன்படுமா அப்படிங்கிறது அது எலெக்ஷன் வரும்போது தான் நமக்கு தெரியும்.
அதுதான், அது எடுபடுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி.
ஏன்னா ரசிகர்கள்ங்கிறது வேற, தொண்டர்கள்ங்கிறது வேற, மக்கள்ங்கிறது வேற.
கரெக்டா சொன்னீங்க.
இப்போ இங்கே ஆல்ரெடி இருக்கிற எல்லா கட்சிக்குமே வந்து தொண்டர்கள் இருக்காங்க, வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஸோ இப்போ விஜய்க்கு வந்து ரசிகர்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து 1.5 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு.
ம் ம்.
ஆனால் அந்த 1.5 கோடி ஓட்டாக மாறுமாங்கிறது நமக்கு தெரியாது.
டவுட்டு.
ரெண்டாவது, அந்த நேரத்தில் அவர் வைக்கிற கூட்டணியை பொறுத்து சில விஷயங்கள் டிசைட் ஆகும். அவர் வைக்கிற கூட்டணி அந்த 1.5 கோடி பேரில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓட்டை அப்படியே எதிர்ப்பாக கூட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம். ம் ம். ரிட்டர்ன் ஆயிடலாம்.
இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது.
சரி சரி.
இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக அவர் வந்து களத்தில் இறங்கி தேர்தலில் நிற்கும் போது தான் வந்து அதோட பிரச்சனை என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
இது முன்கூட்டி யூகத்தில் பேச முடியாது. அவர் வந்தது சரி, வந்தது தப்பு அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல முடியாது.
சரி சரி. சொல்ல முடியாது. vijay சாரோடலாம் அவரோட படங்கள் ஏதாவது இப்ப ajith சாரோட டிராவல் பண்ண மாதிரி vijay சார் கூட டிராவல் பண்ண அந்த அனுபவங்கள்?
நேருக்கு நேர்னு ஒரு படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
எஸ் எஸ் சொன்னீங்க இல்லையா?
ரொம்ப முன்னாடி, அதாவது 97ல் வந்த படம் அது.
ஓஹோஹோ.
அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து விஜயும் அஜித்தும் தான் சேர்ந்து நடித்தாங்க.
ம் ம்.
ஒரு 8 நாள் அவங்க காம்பினேஷனில் சீனெல்லாம் எடுத்துட்டோம்.
ம் ம்.
அப்புறம் ajith இருந்த பிஸியில் வந்து இந்த படத்தில் கண்டினியூ பண்ண முடியல அவரால்.
கண்டினியூ பண்ண முடியல. ம் ம் ம்.
ஏன்னா ஏகப்பட்ட கமிட்மெண்ட் அவருக்கு. டேட்டு 2-3 தடவை கொடுத்து கொடுத்து கேன்சல் ஆகி போயிடுச்சு ஷூட்டிங்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் சரி அஜித்தை வந்து மாற்றிட்டு வேறு யாரையாவது நம்ம சாய்ஸ் போகலான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அஜித்திட்ட பேசி அவரே அதுலேருந்து விலகிட்டார்.
ம்.
விலகினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் தான் surya ங்கிற ஆர்டிஸ்ட்டை நம்ம உள்ளே கொண்டு வந்தோம்.
ம். ம் ம்.
அது ஒரு பெரிய கதை அது.
அது ஒரு பெரிய கதை. நிறைய கதை புலங்கள் உங்ககிட்ட இருக்குது போல cinema இதை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்,
சூர்யான்ட்டு ஒரு கேரக்டர் உள்ள கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க. அந்த சூர்யான்றவர் எப்படிதான் வந்தாரு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஏற்கனவே பல பேட்டிகளில் சொன்னது தான், இருந்தாலும் உங்கள் ஆடியன்ஸுக்காக சொல்கிறேன்.
ம். சரி
என்ன அப்படின்னா, ajith இல்லைன்னு முடிவாயிடுச்சு.
சரி.
முடிவானவுடனே படத்தோட ப்ரொடியூசர் வந்து மணிரத்னம், director வசந்த், நான் கோ director அந்த படத்தில்.
ம். ம். ம்.
மணி சார் என்ன செஞ்சாருன்னா, சரி வேறு யாரையாவது பாருங்கள், சாய்ஸ் பாருங்கள், நியூ ஃபேஸாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி. ஆஹா.
சொன்னோன்னே இப்போ என்னென்னா வந்து ஆல்ரெடி 8 நாள் ஷூட் பண்ணிட்டோம், அதெல்லாம் இப்போ திருப்பி ரீஷூட் பண்ணணும் நம்ம, அந்த ஒரு டென்ஷன்லாம் இருக்குது.
ம் ம் ம். ம்.
சரி தேடலாம் அப்படின்னு சொல்லி தேடும்போது நிறையா பார்க்குறோம், நிறையா பசங்களை வரவழைச்சி ஆடிஷன் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்புறம் ஆஃபீஸில் வாய்ப்பு தேடி வந்து நிறைய ஸ்டில்ஸ் இருக்கும்ல, நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துட்டு போயிருப்பாங்கள்ல, அதெல்லாம் எடுத்து கொட்டி அதெல்லாம் அதில் யாராவது நல்ல முகம் இருக்கா அப்படின்னு தேடும்போது ஒரு பையன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தான்.
சரி சரி. ஓகே ஓகே. ம். ம் ம்.
ஒரு ஃபோட்டோ அதில் இருந்தது. அதை எடுத்து வசந்து பார்த்தாரு, அவருக்கு பிடிச்சிருந்தது. உடனே எடுத்துகிட்டு போய் மணி சார்கிட்ட கேட்டார், சார் இந்த பையன் எப்படி சார், இவனை இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டார். அப்போ மணி சார் என்ன சொன்னார்னா வந்து நோ அப்படின்ட்டாரு.
ம்
ஏன் சார் அப்படின்னு ஒரு வசந்த் கேட்டார். இல்லை, இந்த பையனை நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அப்படின்னு அவர் வாங்கி வச்சுக்கிட்டாரு.
ஓஹோ!
இந்த பையனை மறந்துடுங்க, வேற பாருங்க அப்படின்ட்டாரு.
ஓகே. ஆ ஆ.
அதுக்கப்புறம் என்னென்னா இப்படி தேடிட்டு இருக்கிறோம்.
அந்த பையன் யார் அப்ப?
அதை எண்டில் சொல்கிறேன்.
சரி, சொல்றீங்க.
இப்போ என்ன அப்படின்னா வந்து தேடிட்டு இருக்கிறோம்.
ம்.
தேடிட்டு இருக்கும்போது அப்போ சுஹாசினி வந்து ஒரு நாள் சொன்னாங்க, சிவகுமார் சாருக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, அதில் மூத்த பையன் வந்து கரெக்டாக இருப்பான்னு எனக்கு தோணுது, அந்த பையனை வேணால் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ. ஆ. ம் ம் ம். ம்.
சொன்னோன்னே அதுக்கப்புறம் போய் வசந்த் சாரும் நானும் சிவகுமார் சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வசந்த் சார் பார்க்க போனார், கூட நான் போயிருந்தேன்.
ம். ம். ம் ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா வந்து surya வந்து அம்பத்தூரில் வந்து ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு, சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்ருக்காரு.
ஆமா, கேள்விப்பட்டோம். ஆமா.
7,500 ரூவா சம்பளம். ஒரு யமகா பைக்கில் தான் போவார். டி நகர்லேருந்து அம்பத்தூருக்கு வந்து பைக்கில் வேலைக்கு போயிட்டு வர்ற ஒரு பையன் அவர்.
ம்.
இப்போ நாங்கள் போய் பார்க்குறோம். பார்த்தோன்னே பையனுக்கு வந்து ஹீரோவுக்கான எல்லா தகுதியும் இருக்குது.
ம் ம்.
ஆனால் சிவகுமார் சார் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவர் என்னென்னா அடுத்தது இவனுக்கு சொந்தமாக ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு அவர் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஓ! ஆஹாஹா.
ஆனால் பையனை ஒரு ஃபேக்ட்ரி அமைச்சு கொடுத்துட்டா அடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாங்கிற மூடில் அவர் இருக்கிறார்.
ம் ம்
அதனால் அவர் வந்து, ஏன்னா அவரும் cinema பார்த்தவர் தானே, சினிமாவில் இருக்கிற கஷ்ட நஷ்டம்லாம் அவருக்கு தெரியும்ல.
ம் ம் ம்.
அதனால் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையை வந்து கெடுத்துறாதீங்க, தயவுசெய்து 2 பேரும் வெளியில் போங்கன்னு சொல்லி எங்களை கொண்டு வந்து வாசலில் கொண்டு வந்து தள்ளிட்டார்.
ஓ! <laughs>
ஆமாம்.
அப்படிங்களா? ஐயோ!
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஆமாம், அதுக்கப்புறம் மணி சார்கிட்ட வந்து போய் சொல்லி அப்புறம் அவர் பேசினார்.
வசந்த் சாரையும் உங்களையும். ஓகே. ம். ம்.
சிவகுமார் சார்கிட்ட பேசி, நான் கேரண்டி தரேன், இந்த படத்தில் வந்து உங்கள் பையன் ஜெயிப்பான், பெரிய ஹீரோவாக வருவான்னு சொல்லி அவர் பேசினதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டார் அவர்.
ம்.
ஒத்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் தான் அந்த பையனை கூப்பிட்டு வந்து ஆடிஷன் எடுத்தோம். எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா வந்து vijay க்கு ஆப்போசிட்டாக நடிக்கணும் அந்த கேரக்டர்.
ம். ம்.
ஒரு ajithங்கிறது பவர்ஃபுல்லாக இருக்கும். Ajith இல்லைங்கிறப்ப suryaன்னு வரும்போது இவர் ஒரு புது ஹீரோ இல்லை, பார்த்தா இது அவ்வளோ வந்து ரொம்ப ஒழுக்கமாக வளர்த்துருக்கிறார் சிவகுமார்.
ஆமா. <laughs> ஓகே.
ரொம்ப நல்ல பிள்ளையா, ரொம்ப அடக்கமாக பவ்யமாக வளர்த்துருக்காரு.
சரி. ம் ம். சரி.
அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபோர்ஸாலாம் வரல, டேய் அப்படின்னு எல்லாம் அந்த அளவுக்குலாம் வரல.
வரல. சரி.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ஷூட்டிங் போஸ்ட்போன் பண்ணிவிட்டு, அப்புறம் நானும் ஒரு மாரிமுத்துன்னு ஒரு நடிகர் இருந்தார்ல, அவரை ஃபஸ்ட் அண்ட் டைரக்டராக தான் ஒர்க் பண்ணார் வசந்துக்கிட்ட.
ம். ஆ, இறந்தாரு இப்ப. ஓ! சரி சரி.
எனக்கும் மாரிமுத்துக்கு என்ன டியூட்டி அப்படின்னா, டெய்லி நாங்கள் வந்து surya வீட்டுக்கு போயிருந்தோம்.
ம். ம்.
போய் டெய்லி suryaவுக்கு வந்து நடிப்பு சொல்லி கொடுக்கணும்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா பழைய ரஜினி படம், கமல் படம்லாம் எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து கேசட் எடுத்துகிட்டு வந்து டிவியில் போட்டு காமிச்சு, இதே மாதிரி இந்த டயலாக்கை பேசி இப்படி நடிங்க அப்படி நடிங்கன்னு ட்ரைனிங் கொடுத்தோம் ஒரு மாதம்.
ம். ம். ஓ! suryaக்கு நடிக்க கத்து கொடுத்தவர் நீங்க.
ஆமாம், இல்லை நானும் மாரிமுத்து சேர்ந்து செஞ்சோம்.
நீங்க மாரிமுத்து சார் 2 பேரும்.
அதாவது என்னென்னா அது என்ன பெருமை தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெருமையான ஒரு விஷயந்தான் நமக்கு.
அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்பாட்டில் வந்து நடித்தார்.
ம்.
நடித்தது அப்போ கூட வந்து வசந்த் எதிர்பார்க்குற அந்த 100% வந்து கிடைக்கல.
சரி.
ஒரு அப்படியே தடுமாறி தடுமாறி தான் நடிச்சிட்டு இருப்பார். கொஞ்சம் பயப்படுவார். சுற்றி நிற்கிற ஜனங்கள், கேமரா ஓடுற சவுண்டு, இதெல்லாமே அவருக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும்.
ம்.
என்ன அப்படின்னா நடிப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சில பேருக்கு வந்து இயற்கையாகவே வந்துடும், சில பேருக்கு வராது.
ம்.
வராமல் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் அவங்களுக்கு தான் தெரியும் அது அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி ஒரு கஷ்டத்தோடு தான் அவர் வந்தார். வந்து நடித்தார், தட்டு தடுமாறி தான் நடிச்சிட்டு இருந்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த மாதிரி சில படங்களும் அவருக்கு அமையலை. நேருக்கு நேர் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாம் சரியாக போகல. அதுக்கப்புறம் பாலா டைரக்ஷனில் வந்து அந்த நந்தா படம் வந்தது.
நான் தான். ம்.
இந்த நடுவில் அவர் எதிர்பார்த்த வெற்றி அவருக்கு அமையலை இல்லையா, அதெல்லாம் அவருக்கு வேற மாதிரி ஒரு இதை மனசில் வந்து ஒரு இதை எப்படியாவது நம்ம வந்து ஜெயிச்சாகணுங்கிற ஒரு வெறியை உண்டு பண்ணிருச்சு.
ம். ம். கொடுத்துருச்சு. ஓ ஓ ஓ.
என்னடா இது சினிமாவில் நம்ம எதிர்பார்த்து வந்த லைஃப் வந்து அமையலை, எல்லாருக்குமே இருக்கும்ல, எப்படியாவது ஜெயிச்சிடணும்டா, எப்படியாவது ஜெயிச்சிடணும். அந்த வெறியெல்லாம் என்ன செஞ்சதுன்னா அப்படியே பாலா படத்தில் மாறிடுச்சு, அப்படியே திறமையாக மாறிடுச்சு.
அப்படியே வெளிப்படுத்திட்டாரு. ஓஹோ.
அடக்கி வச்சிருந்தது தேக்கி வச்சதெல்லாம் உடச்சிக்கிட்டு வெளியில் வந்துருச்சு. அப்போ வந்து பாலா படத்தில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு surya வந்து தெரிஞ்சார்.
ம். ம்.
ஸோ ஒரு அதாவது நடிக்க தெரியாது, அப்படி சுமாராக தானே நடிக்கிறாரு, இப்படியெல்லாம் டாக் இருந்தப்ப அந்த படத்தில் முழு திறமையும் காமிச்சார். அது வேற ஒரு surya, வேற ஒரு பர்ஃபார்மன்ஸு, என்னடா இப்படி நடிக்கிறாரு அப்படின்னு எல்லாருமே ஒரு வியப்பாக பார்த்தாங்க.
ம்.
அதுலேருந்து அவர் என்னென்னா டேக் ஆஃப் ஆகிட்டார்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நம்ம வந்து இதுதான்டா அப்படின்னு முடிவு பண்ணி இன்றைக்கி கங்குவா வரைக்கும் வந்துட்டார் அவர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம்.
எண்டில் சொல்றேன், நீங்களே வேற ஒரு பையனோட போட்டோ, அதை பத்தி.
அந்த ஃபோட்டோ மணி சார் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னார் தெரியுமா, அது யாருன்னா மாதவன்.
மாதவன் நினைச்சோம் நாங்க, மேடியை தான் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு. ஓகே, அவரும் அவரோட ரேஞ்சும் மணி சார் ஒரு லெவலுக்கு கொண்டு போயிட்டார்.
ஆமாம்மா. அதுக்கப்புறம் மாதவன் வந்து அந்த ஃபஸ்ட்டு படம் அந்த அலைபாயுதையில் பண்ணார்.
அலைப்பாயுதே. ம்.
அதுக்கப்புறம் அவரும் நிறைய, அவரும் டேக் ஆஃப் ஆகி எவ்வளோ நல்ல படங்கள் ரன்னு அப்படி நிறையா பண்ணிட்டார்.
ம்.
அவரும் பெரிய ஹீரோவாக வந்துட்டார்.
கண்டிப்பா அவரும் ஒரு இடத்த தக்க வச்சுட்டாரு தாங்க.
ஆமாம். ம்
கண்டிப்பா cinema துறையில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ம்
நிறைய விஷயங்களுக்கு இப்படி போகணுன்ற ஒரு அறிவுரையும், உங்களுடைய இந்த அனுபவத்தின் அறிவுரைன்றது ஒரு வித்தியாசம். அந்த அறிவுரையும் கூட பெண்களுக்கும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
மற்றவங்களுடைய அந்த கேரியர் எப்படி கொண்டு போன அவங்களோட லைஃப், என்னோட லைஃப் நான் அப்படின்றது எப்படி பாதுகாத்துக்கணும், அந்த ஒரு கண்ணியத்தை நீங்க ஒழுக்கமா இந்த நிகழ்ச்சியின் மூலமா
ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு ஒன்று ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா, ஒரு நடிகை வந்து நடிக்க வராங்க, ஆரம்ப காலத்தில் நடிக்க வராங்கன்னா கூட வந்து அவங்க குடும்பத்துலேருந்து யாரையாவது கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அம்மாவை கூப்பிட்டு வரணும்.
நல்லதுன்றீங்க.
அம்மாவோ அத்தையோ அக்காவோ யாராவது ஒரு லேடி கூட இருந்துட்டாங்கன்னா நைட்டு வந்து அவங்க அவங்க கூட தான் படுத்துக்க போகிறாங்க.
ம். சரி சரி.
அப்போ என்னென்னா கூப்பிடணும்னு நினைக்கிறான்ல, அவங்க கூட பயப்படுவான்.
ம்.
இவங்க தனியாக வந்துட்டால் தான் இந்த பிரச்சனை. இப்போ யாராவது வந்து ஒரு ஒரு ஆடிஷனுக்கோ இல்லை வந்து ஒரு கதை கேட்குறதுக்கோ ஒரு நடிகை வந்து ஒரு director ஆஃபீஸுக்கு வர சொல்கிறாருன்னா கூட யாரையாவது கூப்பிட்டு போயிடுங்க.
சரி சரி சரி.
துணைக்கு யாராவது வந்து உங்கள் அம்மாவையோ யாரையோ கூப்பிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவன் பயப்படுவான்ல.
Okay okay ஓகே.
கண்டிப்பா.
அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தனியாக போகாதீங்க, எடுக்கிற முடிவை தைரியமாக எடுங்க.
கரெக்ட். சரியான ஒரு அறிவுரை, இப்ப தேவையான இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு அறிவுரை. நீங்க இந்த cinema துறையில ஒரு மூத்தவரா நீங்க சொல்ற அறிவுரையே பல பேர் கேட்டுக்கிட்டா வாழ்க்கை சிறக்குன்னு தோணுது. நிகழ்ச்சி கலந்து அழகா பிரசன்ட் பண்ணீங்க. எங்க நிகழ்ச்சி கலந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.